வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து நடிகையும் பாஜக நிர்வாகியுமான நமீதா பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், வீட்டு வசதி, கழிப்பறை வசதி என பல்வேறு நலத்திட்டங்களை பிரதமர் மோடி நாட்டிற்கு செய்து கொடுத்துள்ளதாகவும், எல்பிஜி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஏழு லட்சம் பெண்களுக்கு மத்திய அரசு இலவசமாக சிலிண்டர் கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் வடசென்னை மக்கள் அனைவரும் தைரியமாக பாஜக வேட்பாளர் பால் கனகராஜுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் நடிகை நமீதா கேட்டுக்கொண்டார்.
பாஜக மீனவர்களுக்காக முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. கடந்த நாற்பத்தி அஞ்சு வருஷமா மீனவ சமுதாயம்காக ஒரு அமைச்சர் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் மீனவ சமுதாயத்துக்காக ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தவர் ஸ்ரீ டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கு பிஷரி மினிஸ்டரா போட்டிருக்காங்க. பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி எல்பிஜி சிலிண்டர் இலவச திட்டத்தில் முப்பத்தி ஏழு லட்சம் பெண்களுக்கு இலவசமா கொடுத்திருக்காங்க.
முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ், பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் தன்னை எழுச்சியுடன் வரவேற்பதாக கூறினார். மேலும் அறுபது வருடங்களாக வடசென்னை வளர்வதற்கு திராவிட கட்சிகள் காரணம் இல்லை என்றும் மக்கள் தெரிவிப்பதாகவும், வடசென்னை தானாக வளர்ந்து வருவதாகவும் பால் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே மொத்தமாக நானூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுவார், மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்று பல்வேறு ஊடகங்களும் தகவல்களும் நுண்ணறிவு பிரிவுகளும் சொல்லுகிறது. இந்த சூழ்நிலையிலே வடசென்னையில் உள்ள மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அவருக்கு வாக்களித்தால் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு அது ஏதுவாக இருக்கும். காரணம், மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்கும் என்ற எண்ணம் அவர்களுக்கு எழுந்துள்ளது. அது மட்டுமல்ல, ஒரு அறுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் மாறி மாறி இங்கு ஆண்டுக்கு பதினோரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து அனுப்பியது, ஒரு முறை ஏடிஎம்கே அனுப்பியது. இவர்கள் யாருமே இந்த வடசென்னை வளர்வதற்கு எந்த விதத்திலும் காரணமாக இல்லை என்பதை மக்கள் சொல்கிறார்கள். அதுதான் யதார்த்தமும் கூட. வடசென்னை தானாக வளர்ந்திருக்கிறது, இதில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள். கடந்த தேர்தலின் போது இப்பொழுது ஆட்சி செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சொன்ன வாக்குறுதிகள் அப்படியே இருக்கின்றன.